ஆத்ம வணக்கங்க ஐயா. இது இரண்டு கண்கள். இந்த இரண்டு கண்கள் இருக்குது, இந்த கண்மணியும் இருக்குது. இந்த கண்மணி இதை தான் வந்து புருவ மத்தியம்னு இருக்காங்க. இது புருவ மத்தியம் கிடையாது. இது பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எங்கிருந்து உத்தரவு கிடைச்சிச்சுன்னா இது பார்க்க முடியுன்றதை வந்து உங்களுக்கு விளக்கி நான் சொல்றேன். இந்த கண்களை வந்து ஐபால், இது ரெண்டும் ஐபால், இது ரெண்டையும் பிடித்து கொண்டிருப்பது இந்த ரெண்டு நாடி. இந்த நாடிக்கு பெயர் வந்து கூர்மன் என்ற நாடி. இது ரெண்டும் இந்த பிட்யூட்டரி, இது பிட்யூட்டரி கிளாண்ட். இந்த கிளாண்டுக்கு முன்னுக்கு தான் இந்த இடது கண் இப்படி வந்து இப்படி கிராஸ் பண்ணோம், வலது கண் இப்படி வந்து இப்படி கிராஸ் பண்ணோம். அப்ப இந்த பிட்யூட்டரி கிளாண்டுக்கு முன்னு முன்னுக்கு தான் இந்த கிராஸ் நடக்கும். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் உங்களுக்கு செயல் இழந்து விட்டால் உங்களால பார்க்க முடியாது. கண்கள் இருக்கும், ஆனா பார்க்க முடியாது. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் மாஸ்டர் கிளான்னு சொல்லுவாங்க. இது செயலிழந்து விட்டால் உங்களுடைய பஞ்சேந்திரியங்கள் வேலை செய்யாது. சரி, இப்ப இது வேலை செஞ்ச செய்யாம போயிருச்சு. ஆனா பீனியல் என்பது இந்த இடத்துல இருக்குது, இது ஹைப்போதாலமஸ். இந்த இடம் வேலை செய்யாம போயிருச்சு. ஆனா பீனியல் வந்து பிராண உற்பத்தியாகுகின்ற ஒரு இடம். இந்த பீனியல் கிளாண்ட் தான் உங்களுடைய அகக்கண். இது வந்து உத்தரவு, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாதான் இது இங்க வேலை செய்யணும். ஆனா இது இதோடைய தன்மையை இழந்துருச்சு. ஏன்னா இங்க ஏதோ ஒரு நரம்பு வந்து கட்டாயி போயிருச்சுன்னு வச்சுக்கிங்களேன். ஆனா இது நல்லா தான் இருக்குது. இது இல்ல, இதுவும் தன்மையை இழந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து உங்களுடைய பிராண உற்பத்தியாகுகின்ற இந்த இடமே அந்த இடத்துல வந்து ஆக்டிவேட் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க முழுமையாக நீங்க இறந்துட்டீங்க. ஆனா இந்த இடம் தான் வந்து உங்களுடைய இருதயம், இதுதான் உங்களுடைய சுழிமுனை, இதுதான் உங்களுடைய அகக்கண். இந்த பீனியல் என்ற இதுதான் வந்து மெயின். இதுதான் வந்து உங்களுடைய மெலனின் சிஸ்டம் ஏன் இதுதான் உற்பத்தி ஆக்குது. இந்த இடம் உங்களுக்கு வந்து தூக்கம், தூ விழிப்பு, அது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு இதுதான் கொடுக்குது. சரிங்களா? இப்ப இது வந்து வேலை செய்யுது. இது தன்மையை இழந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீங்க கோமா ஸ்டேஜ்ல இருப்பீங்க. இந்த பிரெயின் வந்து டெட்டு, ஆனா நீங்க வந்து உயிரோட இருக்கீங்க. எதனாலனா உங்களுடைய பீனியல் கிளாண்ட் வந்து ஆக்டிவேட்டா இருக்குது. ஆனா எந்த தன்மையில இருப்பீங்கன்னா நீங்க கோமா ஸ்டேஜ்ல நீங்க இருப்பீங்க. அப்ப இந்த இடைப்பட்ட இடத்துல வந்து நீங்க அப்படியே ஹேங் ஆகி போய் நிப்பீங்க. உங்களுடைய புலன்கள் வழியாக இங்க வெளியில வர முடியாது. ஏன்னா உங்களுடைய பிட்யூட்டரி வேலை செய்யல. அப்ப பல வருடத்துக்கு பிறகு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்த பீனியல் கிளாண்ட் வந்து மறுபடியும் வந்து இந்த பிராணன் மூலியமாக இந்த பிட்யூட்டரியை சரி செய்தால்தான் நீங்க விழிப்புணர்வுக்கு வர வேண்டும். அப்ப பிராணன் எங்க உற்பத்தி ஆகுதுன்னா இங்க இல்ல, பிராணன் இங்கதான் உற்பத்தி ஆகுன்றது.
இந்த இடம் தான் நம்மளுடைய இருதயம். உதாரணத்துக்கு நான் அந்த ஆடியோலயே நான் சொல்லிட்டேன், நானு என்னதான் வந்து ஹார்ட் பீட் நின்று போனாலும் இந்த இடத்துல வந்து உங்களுடைய சுழற்சி இருந்து கொண்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க மறுபடியும் வந்து சிபி கொடுத்து மறுபடியும் அந்த விழிப்பு நிலைக்கு நீங்க வந்துடலாம். இதுதான் உங்களுடைய இருதயம், இதுதான் உங்களுடைய அகக்கண், இதுதான் உங்களுடைய சுழிமுனை. இதுக்கு மேல நீங்க நேரா போனாதான் உங்களுடைய அந்த உச்சி என்ற உச்சி வாசல் வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்ப இந்த இடத்துல வந்து பார்ப்பது வந்து இன்னொன்னு வந்து சாம்பவி முத்திரைன்னு ஒண்ணு கேட்டிருக்கீங்க. இந்த ரெண்டு கண்களை வந்து கண்ணுக்கு மேல வந்து இப்படி புருவம் இருக்குது. சரிங்களா? இந்த கண்ணுக்கு நீங்க நேரா பாத்தீங்கன்னா பியூட்டிட்டரி, ஆனா இந்த கண் புருவத்துக்கு மேல நீங்க நேரா பாத்தீங்கன்னா பீனியல் வரும், இந்த இடம் வரும். இந்த சாம்பவி முத்திரை என்பது இந்த இரண்டு கண்களையும் நீங்க இந்த நடுவுல நீங்க வந்து பாப்பீங்க. இந்த இடத்துல நீங்க நடுவுல நீங்க பார்க்கும் பொழுது இந்த இடத்துல உங்களுடைய வாயுக்கள் வந்து அழுத்தப்பட்டு உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன காட்சியை பார்க்கலாம்னா ஆயிரம் கோடி நட்சத்திரங்களும் சூரிய பிரகாசமும் உங்களுக்கு உள்ளே தெரிகின்றது போல ஒரு காட்சியை கொடுக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னா, எதனால உருவாகுது அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாயு இந்த இடத்துல அழுத்தப்படுகின்றது. இந்த இரண்டு கண்களையும் வந்து நீங்க சாம்பவி முத்திரை அப்படின்னு சொல்லி நீங்க மேல தூக்கி நீங்க பார்க்கும் பொழுது இந்த இடத்துல அழுத்தப்பட்டு இந்த காட்சிகளை கொடுக்குது. இந்த நரம்பு வந்து இந்த ரெண்டு கண்களையும் நீங்க மேல தூக்கும் பொழுது இது பீனியலுக்கு கனெக்ட் ஆகும். நீங்க மேல நீங்க தூக்கி வளைச்சு நீங்க பின்னால பார்க்கணும்னு அவசியம் இல்ல. இந்த இடத்தை நீங்க கண்களை மேல தூக்கும் பொழுதே உங்களுடைய இந்த பிராணனுடைய அதிகரிப்பு இந்த இடத்துல வந்து அதிகமாகிரும். ஏன்னா பிராணன் அபானனாக உருமாறாக இருக்கும். நீங்க இதை வளைச்சி சுழிச்சு இந்த இடத்துல பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பார்ப்பது எது அப்படின்னு சொன்னா இது கிடையாது, பார்ப்பது இது. பார்ப்பான் எங்க இருக்குது? இங்க தான் இருக்குது. இதுவே அகக்கண், இதுவே சுழிமுனை, இதுவே புருவ புருவ மத்தியம். இந்த இடம், இந்த இடம் கிடையாது.